வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தொழிலாளிக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் இல்லம் தேடி இலவச சாமியானா மற்றும் நாற்காலிகள், ஐஸ் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும் திறனும் ஆற்றலும் புதுச்சேரி அரசுக்கு இல்லை என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் ஆரோக்கியமான பெண்கள் குடும்பத்தின் வளம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான சுகாதார திருவிழா இன்று நடைபெற்றது. தற்கொலைக்கு முயன்ற மாணவனின் தாய் சீனியர் எஸ்பியிடம் புகார். இனி விரிவான செய்திகள். சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தொழிலாளிக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. கடந்த 2021ஆம் ஆண்டு மனநலம் பாதிக்கப்பட்ட 15 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தொழிலாளி சந்தோஷ் என்பவருக்கு சாகும் வரை சிறை தண்டனை மற்றும் 11,000 அபராதம் விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ரூபாய் 4 லட்சம் வழங்க புதுவை அரசுக்கு நீதிபதி சுமதி உத்தரவிட்டார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் இல்லம் தேடி இலவச சாமியானா மற்றும் நாற்காலிகள், ஐஸ் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் மாநில அவைத்தலைவர் SP Sivakumar, செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், முன்னாள் சபாநாயகர் பழனி ராஜா, தொகுதி செயலர் சௌரி ராஜா, அவைத்தலைவர் எழிலன், தொகுதி துணை செயலாளர் ரவி, தொகுதி பிரதிநிதி தனசேகர், தொகுதி துணை செயலர் கலைவாணி சண்முகம், தொகுதி செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் செந்தில் முருகன், மாநில நெசவாளரணி செயலர் சந்துரு, நெசவாளரணி துணை செயலர் நவீன், திமுக மக்கள் சேவை மையம் மதன், பாபு பூபதி, பாபு பாஸ்கர், பிரகாஷ் ஆறுமுகம், அல்போன்ஸ் மனோகர், சண்முகம் முருகன், விமல்ராஜ், தேசப்பன் உதயகுமார், சக்கரலிங்கம் விநாயகமூர்த்தி, ஆனந்தா கேட்ரஸ் சரவணன், ஆரோக்கியராஜ், திலீப் ஜீவா, மகளிரணி தனம், லதா ராணி சுந்தரி, மேரி விமலா ஆகிய ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குடிநீர் பிரச்சினையை தீர்க்கும் திறனும் ஆற்றலும் புதுச்சேரி அரசுக்கு இல்லை என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேராசிரியர் மு. ராமதாஸ் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: குடிநீரில் கழிவுநீர் கலப்பது புதுச்சேரி நகரத்தில் வழக்கமாகிவிட்டது. 2 வாரங்களுக்கு முன்பு உருளையன்பேட்டையில் கழிவுநீர் கலந்த குடிநீரை அருந்திய பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதில் 6 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். முதலமைச்சரோ பொதுப்பணித்துறை அமைச்சரோ நேரில் சென்று பிரச்சனையை புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கவில்லை. 2 நாட்களுக்கு முன்பு நெல்லித்தோப்பில் இதே துயர சம்பவம் ஏற்பட்டு 27க்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதையும் முதலமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சரும் பொருட்படுத்தவில்லை. சுத்தமான குடிநீரை பெறுவது ஒவ்வொரு குடிமக்களின் உரிமை. அதனை அளிக்க வேண்டியது அரசின் அடிப்படை கடமை என்பதை அரசு இன்னும் உணரவில்லை. இக்கடமையை செய்ய இந்த அரசு தொடர்ந்து தவறி மக்களின் உயிரோடு மெத்தனமாக விளையாடிக் கொண்டிருப்பதை புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. நெல்லித்தோப்பு மற்றும் உருளையன்பேட்டை போன்ற புதுவையில் 15 பகுதிகளில் இந்த குடிநீர் பிரச்சினை உள்ளது என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் வெளிப்படையாக கூறுகிறார். இதை அப்படியே விட்டுவிட்டு மக்களின் மரணத்தை பார்த்து அமைதியான பார்வையாளராக அமைச்சர் இருக்கப் போகிறாரா? புதுவை நகர பகுதியில் 450 கிலோமீட்டர் தொலைவிற்கு குடிநீர் குழாய் 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு பதிக்கப்பட்டு என்று அமைச்சர் கூறுகிறார். இதை சரி செய்து மக்கள் வருமுன் காக்க கடந்த 4 ஆண்டுகளாக இந்த அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மக்களின் உயிரிழப்பிற்கும் உடல்நலக்கேடுக்கும் பொறுப்பேற்று அவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டாமா? ரூபாய் 436 கோடியில் மேம்பாலம் கட்ட மத்திய அரசின் அனுமதியை பெற்றுள்ளதாக பெருமைப்பட்டுக் கொள்ளும் அமைச்சர் தங்களுக்கு வாக்களித்த மக்களை குடிநீர் இல்லாமல் சாகடிப்பதற்கு வருத்தப்பட மாட்டாரா? ரோம் நகரம் பற்றி எரிந்தபோது பிடில் வாசித்துக் கொண்டிருந்த நீரோ மன்னரைப் போல நமது மக்கள் முதல்வர் அடுத்த தேர்தலுக்கு வாக்கு வங்கியை பெருக்கும் வேளையில் மகிழ்வுடன் இருக்கிறார். இந்த அரசுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும் திறனும் ஆற்றலும் இல்லை. ஏனெனில் இப்பிரச்சனை பல கோணங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. எனவே சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் நீரியல் துறை சார்ந்த முதன்மை வல்லுநர்களை புதுவைக்கு அழைத்து வந்து ஆய்வு நடத்தி அதன் அடிப்படையில் குறுகிய கால மற்றும் நீண்ட கால திட்டங்களை வகுத்து செயல்படுத்த வேண்டும். மத்திய அரசு நிதி கொடுக்கும் வரை காத்திடாமல் போர்க்கால நடவடிக்கைகளில் அரசு இறங்க வேண்டும். பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, உள்ளாட்சித்துறை, நகரத்திட்ட அமைப்புத்துறை ஆகியவற்றை இணைத்து ஒருங்கிணைந்த குழு அமைத்து இப்பிரச்சனையை ஆலோசிக்க வேண்டும். ஒரு இடத்தில் சாலை அமைத்த பிறகு அதனை எந்த காரணம் கொண்டும் தோண்டுவதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது. முதல்வர் தனது அடிப்படை கடமையை செய்ய தவறியதால் துணைநிலை ஆளுநர் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதை புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் பாராட்டுகிறது என அந்த அறிக்கையில் கூறியுள்ளார்.
மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் ஆரோக்கியமான பெண்கள் குடும்பத்தின் வளம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான சுகாதார திருவிழா இன்று நடைபெற்றது. திப்புராயப்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடந்த விழாவை உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். வரும் அக்டோபர் 2ஆம் தேதி வரை அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் சமுதாய நலவழி மையங்களில் தினமும் காலை 8 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை இந்த சுகாதார திருவிழா நடைபெற உள்ளது. முகாமில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பொது சுகாதார சேவைகள், நீரிழிவு, காசநோய், இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனை, வாய், மார்பக, கர்ப்பவாய் புற்றுநோய், கண் மற்றும் மனநலம், இருதய பரிசோதனை ஆலோசனைகள் உள்ளிட்ட சேவைகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. மேலும் குழந்தைகளுக்கான தடுப்பூசி, உடல் பருமன் பரிசோதனை, ஆயுஷ் மற்றும் உடல்நல பயிற்சி குறித்த விளக்கங்களும் இடம்பெறுகின்றன. இதனுடன் 70 வயது மேற்பட்டவர்கள் மற்றும் சிகப்பு அட்டைதாரர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீடு பதிவு, சுகாதார அடையாள அட்டை வழங்கல் உள்ளிட்ட பணிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. தற்கொலைக்கு முயன்ற மாணவனின் தாய் சீனியர் எஸ்பியிடம் புகார். புதுவை கொம்பாக்கத்தை சேர்ந்த பரமேஸ்வரி முற்போக்கு மாணவர் கழக மாநில செயலாளர் தமிழ்வாணன், துணை செயலர் சிவச்சந்திரன், விசிக நிர்வாகிகள் செரிபன், தமிழ் மாறன் ஆகியோருடன் சீனியர் எஸ்பி கலைவாணனை சந்தித்து புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் அவர் கூறியிருப்பதாவது: எனது மகன் சஞ்சய்குமார் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியில் பிஎஸ்சி நர்சிங் 2ஆம் ஆண்டு படித்து வருகின்றார். கல்லூரியில் மாணவர்கள் சுற்றுலா சென்றபோது ஏற்பட்ட பிரச்சனையில் மாணவர் ஸ்ரீராம், பேராசிரியர் வசந்தி ஆகியோர் எனது மகன் ரூபாய் 10,000 திருடிவிட்டதாக புகார் கூறி அவமானப்படுத்தி உள்ளனர். மாணவர்கள் ஸ்ரீராம், விக்னேஸ்வரன் ஆகியோர் எனது மகனை தாக்கி காயப்படுத்தினர். எனது மகனுக்கு காதில் ஜவ்வு கிழிந்து காயம் ஏற்பட்டது. மாணவர்களின் நலன் கருதி நாங்களும் ஸ்ரீராம் பெற்றோரும் பேசி சமாதானமாகி விட்டோம். இந்நிலையில் மாணவர் ஸ்ரீராமை பேராசிரியர் வசந்தி தூண்டிவிட்டு தேசிய SC ST ஆணையத்தில் எனது மகன் மீது புகார் கொடுக்க வைத்துள்ளனர். கல்லூரி இயக்குனரும் எனது மகனை விசாரணை என்ற பெயரில் அழைத்து அவமானப்படுத்தியுள்ளனர். இதனால் எனது மகன் மன உளைச்சல் அடைந்து தற்கொலைக்கு முயன்று அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகின்றான். எனது மகன் பொய்யாக சிகிச்சை பெறுவதாக செவிலியர் ஜெபே சாமுவேல் மருத்துவ ஆவணங்களை வெளியிட்டுள்ளார். எனவே எனது மகனுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி தற்கொலைக்கு தூண்டிய இயக்குனர் உதயசங்கர், பேராசிரியர் வசந்தி, மாணவர்கள் ஸ்ரீராம், விக்னேஸ்வரன், செவிலியர் ஜெபே சாமுவேல் ஆகியோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் அந்த மனுவில் கூறியுள்ளார்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட செங்கேனியம்மன் ஆலயத்தில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஐஜி பிரபாதேவி வீரராகு மற்றும் பிரியா ஏற்பாட்டில் நடைபெற்ற பல் மருத்துவ முகாமை பாஜக தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வாழைக்குளம், வைத்திக்குப்பம், குரிசுக்குப்பம் ஆகிய பகுதிகள் அடங்கிய கிளைகளுக்கு பல் சம்பந்தமான மருத்துவ முகாம் வாழைக்குளம் பகுதியில் உள்ள செங்கேனியம்மன் ஆலயத்தில் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் VP Ramalingam தலைமை தாங்கி முகாமை தொடக்கி வைத்தார். பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினர்கள் IG Prabhadevi, Veeraragu மற்றும் பிரியா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, செயலாளர் தமிழ்மாறன், நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலர் சீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பல் சம்பந்தமான சிகிச்சைகளை பெற்றனர். அவர்களுக்கு பல் மருத்துவர் கோடீஸ்வரன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்து மருந்துகளும் மாத்திரைகளும் பல் சம்பந்தமான ஆலோசனைகளையும் வழங்கினார். தொடர்ந்து செங்கேனியம்மன் ஆலய வளாகத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு தனது தாயார் கண்ணம்மா பெயரில் பாஜக தலைவர் VP Ramalingam மரக்கன்றுகளை நட்டார். அப்பொழுது பாஜக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தொழிலாளிக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் இல்லம் தேடி இலவச சாமியானா மற்றும் நாற்காலிகள், ஐஸ் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. குடிநீர் பிரச்சினையை தீர்க்கும் திறனும் ஆற்றலும் புதுச்சேரி அரசுக்கு இல்லை என புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் ஆரோக்கியமான பெண்கள் குடும்பத்தின் வளம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான சுகாதார திருவிழா இன்று நடைபெற்றது.
தற்கொலைக்கு முயன்ற மாணவனின் தாய் சீனியர் எஸ்பியிடம் புகார்.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.